வாங்க, வணக்கம். நீங்கள் எல்லாம் எப்படி இருக்கிறீங்க? நாங்கள் நல்லா இருக்கிறோம். 2 நாளாக மழை பெஞ்சிக்கிட்டு இருந்தனால வீடியோ எடுக்கலைங்க. இப்போ இன்றைக்கி தான் எடுக்கிறோம். இன்றைக்கி என்ன செய்ய போகிறோன்னா, நிலக்கடலை சட்னி செய்ய போகிறோம். நிலக்கடலை உரிச்சு எடுத்துக்கலாம். இப்படி தான் உரிச்சு சட்னி ஆட்டுவோங்க. எங்களுக்கு எப்போ தேவையாகுதோ அப்போ உரிச்சு ஆட்டிக்குவோம் சட்னி. தேவையாங்கிற அளவுக்கு உரிச்சுக்கிட்டேன். இப்போ சுத்தம் பண்ணுறேன். நம்ம நேரத்தில் விளைஞ்ச கடலைக்கொட்டை நான் அருமையாக இருக்குது பாருங்க. நிலக்கடலை சுத்தம் பண்ணி எடுத்துட்டு வந்துட்டேன். அடுப்பற்ற வச்சு சட்டி வச்சு வறுத்துக்கலாம். சட்டி வைக்கலாமா? நிலக்கடலை போட்டு வறுத்துக்கலாம். இதே வறுத்துக்கிட்டே இருந்தால் தான் தீயாத இருக்கும், இல்லைன்னா தீஞ்சு போயிடும். அப்போல்லாம் நாங்கள் பச்சை காயெல்லாம் உரிச்சு சட்னி ஆட்டுவோங்க, நல்லாயிருக்கும். சோறு, களி, தோசை, இட்லிக்கு எல்லாத்துக்குமே கடலக்கொட்டை சட்னி நல்லாயிருக்கும். கிளறிக்கிட்டே இருந்தால் தீயாத வருங்க, இல்லைன்னா கிளறாத விட்டா தீஞ்சி போகும். இப்படி கிளறிக்கிட்டே இருக்கணும்.
இப்போ எடுத்துக்கலாம். நல்லா வறுபட்டுருச்சு. இதுக்கு மேலே இருந்தால் தீஞ்சு போகும். கொட்டி ஆற வச்சு தான் தேய்க்கணும். ஆற வச்சு பருப்பு உடச்சிக்கலாம். அதே சட்டிலேயே எண்ணெய் ஊற்றி செலவு வறுத்துக்கலாம். சட்டி காஞ்சிச்சு, எண்ணெய் ஊற்றிக்கலாம். சின்ன வெங்காயம் ஒரு கப் அளவுக்கு போட்டுக்கலாம். சின்ன வெங்காயம் பொன்னிறமாக வறுத்துக்கலாம். சின்ன வெங்காயம் சட்னிக்கு போட்டால் டேஸ்ட்டாக இருக்கும். அஞ்சாறு வெள்ளை பூண்டு போட்டுக்கலாம். வெள்ளை பூண்டு நல்லா சாப்பிடுங்க, ரத்தத்தெல்லாம் சுத்தம் பண்ணிடும், எந்த நோவும் வராது. நிறைய பேர் சூடுன்னு நிறைய சாப்பிட மாட்டேங்கிறாங்க. 2 ஸ்பூன் கொத்தமல்லி போட்டுக்கலாம். வாசனை குங்குமன்னு வருது பாருங்க. வரமிளகா அஞ்சாறு போட்டுக்கலாம். கருவேப்பிலை தேவையான அளவுக்கு போட்டுக்கலாம். சீரகம் ஒரு ஸ்பூன் போட்டுக்கலாம்.
ஒரு எலுமிச்சங்காய் சோறு புளி போட்டு தண்ணியில் போட்டு அலசி வணக்கிக்கணும். அது அப்போ தான் பச்சை அடிக்காது. புளி போட்டுக்கலாம். இப்படி போட்டு வணக்கிக்கிட்டால் பச்சை வாசனை வராது. ஆற வச்சு அரைச்சிக்கலாம். பாருங்க, இப்போ ஆறி போச்சு. தொல்லி எடுக்கிறோம் பாருங்க. தேங்காய் சட்னி இட்லி தோசையே சாப்பிட்றீங்க. அந்த சட்னியோட கடலக்கொட்டை சட்னி நான் செஞ்சுட்டு சாப்பிட்டு பாருங்க, நல்லாயிருக்கும். ஒன்றா போட்டு அரைச்சிக்கலாம். உப்பு தேவையான அளவுக்கு போட்டுக்கலாம். தேவையான தண்ணி ஊற்றி அரைச்சிக்கலாம். நிலக்கடலை சட்னி ரெடி ஆயிடுச்சு, வாங்க சாப்பிடலாம். தோசைக்கும் சட்னிக்கும் அருமையாக இருக்குது. நான் நெய் ஊற்றி தாளிச்சேன், டேஸ்ட்டாக இருக்குது. நீங்களும் அப்படி அந்த மாதிரி செஞ்சு சாப்பிடுங்க. சூப்பராக இருக்குது.
அருமையாக இருக்குது தோசையும் கடலோட்ட சட்னிக்கும். செஞ்சு சாப்பிட்டுட்டு எங்களுக்கு சொல்லுங்க. ரெட்ட ரோஜா சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தாக்கா ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய்.